அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. இன்றைய பதிவில் நாம் திருமூலர் கருக்கடை வைத்தியம் அறநூறு என்ற நூலில் இருந்து பாடல் இருநூத்தி எண்பது, இருநூத்தி எண்பத்தி ஒன்று, இருநூத்தி எண்பத்தி இரண்டாம் பாடலை கவனிப்போம். பக்கம் நூற்றி ஏழு. பொய்யன நீர் நூலை புகழ்ந்த முறையது கையென்ற யோகம் கடந்த கபாலத்தே மெய் என்று விண்டு விரைந்தே புகையோடி தெய் என்று வாத சொல்லாச்சுதுவாரே. சொல்லிய மார்க்கந்தான் சொன்னது யோகிக்கு வல்லான் சபையறிந்தே முகடு ஏத்திட கல்லாங்கபாலம் கடு தணலே மூண்டு எல்லா தரிசனம் ஏறவும் காணுமே. காணுமே என்றீர் கண்மூக்கு வேறாச்சு பூணிமே ஓடி பொய் பூண்ட மனத்தோடே ஊனிமே அங்கே உறும்பாளில் பூரணம் தோணுமே வரச்சுடர் கோடி தீபமே. பொய் என்று கூறிய குருதேவா, நீரே சில இடங்களில் முரண்பாடான கருத்துக்களை கூறி பொழிந்திருப்பதால் எதை ஏற்பது என்று கூறும். மெய்யாக காணப்படும் இத்தேகம் யோக சாதனையால் மாசுகள் நீங்க பெற்று பிரகாசிக்கும் போது சொரூப சித்தி ஏற்படும். இவ்வாறு இல்லாதவருடைய தேகம் நெருப்பால் சுடப்படுகிறது அல்லது மண்ணுக்கு இரையாகிறது. அப்படி இரண்டு வகையிலும் பார்க்கும்போது முரண்பாடான கருத்துகள் தோன்றும். இப்படி முரண்பாடான சொற்களை வாத பிரிதிவனை என்று தெரிந்து கொள். ஆனால் எவ்வாறு இருந்தாலும் யோகிகள் அசபையை அறிந்து அதை கபாலம் இயற்றி கடுந்தணல் மூட்டினால் எல்லா வகையான தோற்றமும் தெரிய வரும். இதனால் பூரண பொருளின் அனுபவம் ஏற்படும். பூரணத்தை பற்றிய குருதேவா, கண் மூக்கை காட்டிலும் மனது வேறானது. அப்படி இருக்கையில் கண் மூக்கு மத்தியில் மனதை கூட்டினால் யாழை கடந்து நிற்கும் தீபச்சுடரான பூரணம் எவ்வ எவ்வகையிலும் தெரிய வரும். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. நண்பர்களுக்கு வணக்கம்.